அக்கா, எனக்கும் ஒரு விளக்க கொடுங்க. இந்தாங்க அக்கா.
டேய், என்னடா பண்ற?
இருடா, விளக்கேத்த போறேன்டா, வா. ஏன் பவி, எனக்காக தான் டெய்லியும் விளக்கேத்துறியாமே,
ஆமா அர்ஜுன்,
ஏன் இப்படி பண்ற?
நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சாமி கிட்ட நான் தினமும் வேண்டிட்டு இருக்கேன் அர்ஜுன், அதுக்காக தான்.
சாமிக்கு விளக்கேத்தி வேண்டிக்கிட்டா அது நிறைவேறுமா?
ஆமா, கண்டிப்பா நிறைவேறும்.
சரி, நானும் விளக்கேத்தி சாமி கிட்ட உனக்காக வேண்டிக்கிறேன்.
பாத்தியா பவி, நீ அர்ஜுனுக்காக இத பண்றேன்னு தெரிஞ்சதும் அவன் உன்னை புரிஞ்சுக்கிட்டான் பாரு.
சாமி, இந்த பவித்ரா லூசு மாதிரி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நீதான் சாமி நல்ல புத்தி கொடுக்கணும். பவி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வேண்டிப்போம், அப்பதான் நம்ம வேண்டது நிறைவேறும். வா பவி வா. சாமி,
சொல்லுங்க.
பவித்ராவோட பேருக்கு ஒரு சிறப்பான அர்ச்சனையை பண்ணுங்க.
சரிங்க தம்பி.
ஐயோ இல்ல வேண்டாம், அர்ஜுனோட பேருக்கே பண்ணிடுங்க.
சரி ஓகே, ரெண்டு பேருக்குமே பண்ணிடுங்க.
தம்பியோட ராசி நட்சத்திரம் தெரியுமா?
அதெல்லாம் தெரியாதே.
எனக்கு தெரியும், தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம்.
தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் கொண்ட அர்ஜுன் என்பவர் சகல செல்வ வளங்களும் பெற்று.
வாவ், இதெல்லாம் தெரியுமா உனக்கு? இம்ப்ரெசிவ் பவி.
டே அர்ஜுன், என்னடா பண்ணிட்டு இருக்க?
இருடா, பவி எனக்காக வேண்டப்போ நான் அவளுக்காக வேண்ட வேண்டாமா? சாமி, இந்த பவித்ரா ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவே வளராதவளா இருக்கா. இப்படி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நீதான் சாமி நல்ல புத்தி கொடுக்கணும். முக்கியமா எயிட்டிஸ் கிட்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ற இவளுக்கு டூ கே கிட்ஸோட மைண்ட் செட்டை கொடு. ஏன்னா இவ பண்றதெல்லாம் ரொம்ப பூமரா இருக்கு சாமி. உங்க பவரை யூஸ் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணாத பவின்னு அவளுக்கு சொல்லி புரிய வைங்க சாமி. இவ பண்ற கிரிஞ்சியெல்லாம் என்னால பார்க்க முடியல.
என்ன பவி, நான் வேண்டுற மாதிரி நீயும் வேண்டிக்கல?
வேண்டிக்கிறேன் அர்ஜுன். சாமி, அர்ஜுன் என்னை பத்தி புரிஞ்சுக்காம நான் அவனுக்காக செய்யற விஷயங்களை சிறுபிள்ளைத்தனமானதுன்னு சொல்றான். ஆனா இது எதுவுமே அவன் மனசுல இருந்து ஒரு வெறுப்பா வரல. என்னை பத்தி புரியாததுனாலதான் வருது. சீக்கிரமே அர்ஜுனுக்கு நான் செய்யற விஷயங்கள் எல்லாம் அவன் மேல இருக்கிற அன்புன்றது மட்டும் புரிஞ்சுட்டா அதுவே எனக்கு போதும் சாமி. அவன் என்னை எவ்வளவு கிண்டல் பண்ணி பேசினாலும் அவனுக்காக நான் செய்யற எதுவுமே மாறாத சாமி.